பகவத்கீதை தான் என்னை இயக்குகிறது சொல்பவர் தமிழக ஆளுநர் RN Ravi. தமிழக ஆளுநராக RN ரவியை தொடர்கிறாரா? மேலும் திமுக வர்சஸ் RN Ravi இனி என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழக ஆளுநராக இருக்கும் RN Ravi அவர்களின் பதவி காலம் ஆக ஜூலை 31, 2024 அன்று முடிந்தது. காரணம், அவர் 2019 நாகாலாந்து ஆளுநரை முதன்முறையாக நியமிக்கப்பட்டார். ஒரு ஆளுநரின் டென்யூர் 5 வருடம்தான் முடிஞ்சிருது. நான் ஏற்கனவே ஜூலை இறுதியிலே போட்டிருந்தேன், அநேகமாக தமிழக ஆளுநராக RN Ravi தான் தொடர்வார்னு. இன்றைக்கு 10 தேதி முடிஞ்சு 11ஆம் தேதி இந்த வீடியோ எடுக்கும்போது இது வரைக்கும் ஆளுநர் மாற்றப்படவில்லை. ஏற்கனவே நம்ம தமிழக ஆளுநருக்கும் திமுகவுக்கும் எப்படி மிக சிறந்த ஒற்றுமை, மத்திய மாநில அரசுக்கும் மிக சிறந்த ஒற்றுமை, தமிழக ஆளுநருக்கும் திமுக அரசுக்கும் மிக சிறப்பான ஒற்றுமை இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்காரு RN Ravi? Bhagavad Gita தான் என்னை இயக்குதுன்னு ஆரம்பிச்சிருக்காரு. திமுக திராவிடம்னு சொல்லுவாங்க, இப்போ அவங்களே குழம்பியிருக்காங்க. ராமர் பற்றி ஒருத்தர் பாராட்டுறாரு, ரகுபதி ஒருத்தர் வேறு மாதிரி பேசுகிறாரு, நம்ம சேகர் பாபு என்ன சொல்கிறாரு, வேல் வேல் வெற்றி வேலுன்னு வேல் யாத்திரை மாதிரி பழனியில் முருகருக்கு மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாதிரிலாம் நடக்கும் சூழலில் நம்ம RN Ravi என்ன சொல்லியிருக்கார், பகவத்கீதை தான் என்ன இயக்குதுன்னு இருக்காரு. இதற்கு என்ன எதிர்வினை திமுக கொடுக்க போகுதுன்னு தெரியல. எப்படியோ தமிழக ஆளுநர் இவர் தொடர்ச்சியாக இருந்து திமுகவுக்கும் இவரும் நல்ல உறவு இருந்தால் மக்களுக்கும் நியூஸ் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.